Hi friends, welcome to my channel. இன்றைக்கி வீடியோவில் நம்ம லினன் காட்டன் சாரீஸ் கலெக்ஷன் தான் பார்க்க போகிறோம். நான் உங்களுக்கு இந்த வீடியோக்காக த்ரீ கலர்ஸ் கொண்டு வந்திருக்கேன். ரொம்பவுமே ஒரு லைட் கலர் ஷேட்ஸ் தான் எல்லாமே. ஸோ ராமா க்ரீன் கலருக்கு டார்க் கலரில் ஃப்ளாரல் டிசைன் கொடுத்துருக்காங்க. ரொம்ப ஆன்லைன் ட்ரெண்டிங் டிசைன் பேட்டர்ன் இது. தென் சாரியோட ஃபுல் வியூ ஃப்ளாரல் டிசைனில் வந்துடும். சாரியோட ப்ளவுஸ், ஸோ பார்டரில் பார்த்திங்க அப்படின்னா நமக்கு சில்வர் பார்டர் கொடுத்துருப்பாங்க. ரொம்பவே ஒரு சூப்பரான டிசைன் பேட்டர்னு தான் சொல்வேன் இந்த சாரீ. ஸோ இந்த சாரியோட ப்ரைஸ் பார்த்திங்க அப்படின்னா ஜஸ்ட் ஃபோர் சிக்ஸ்டி மட்டும்தான். ரொம்ப ஒரு சாஃப்ட் மெட்டீரியல், அதே சமயம் லைட் வெயிட்டாகவும் இருக்கும். நார்மல் வாஷ் தான் பண்ணலாம் இந்த சாரீ. ஸோ ரொம்ப ஒரு கம்மி பட்ஜெட்டில் நல்ல ஒரு டிசைன் பேட்டர்னில் அழகான சாரீஸ் கலெக்ஷன் இது. மிஸ் பண்ணாமல் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. சாரியோட ப்ரைஸ் ஜஸ்ட் ஃபோர் சிக்ஸ்டி மட்டும்தான். சாரீ நம்பர் டூ பார்த்திங்க அப்படின்னா நல்ல ஒரு sandal colour. Then saree number three grey colour கொண்டு வந்திருப்பேன். ஸோ எல்லா மூணு சாரியுமே நமக்கு வந்து லைட் ஷேடில் தான் இருக்கும். இதில் எது உங்களுக்கு பிடிச்சிருக்கோ அந்த சாரியோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் தெரியுற என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி உங்களோட ஆர்டரை ப்ளேஸ் பண்ணுங்கள். உங்களோட சப்போர்ட்டை கண்டினியூஸாக கொடுத்துட்டே இருங்க. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.